வணக்கம். மூணாவது நாள் பிக் பாஸோட மூணாவது நாள். தண்ணி கருத்துருச்சு, இங்க தவள சத்தம் கேட்டுருச்சு, ஊரும் உறங்கிடுச்சு, நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு. இந்த மாதிரி காமெடியா பாட்டை போட்டு எல்லாரும் டான்ஸ் ஆடினாங்க. ஓகே, சூப்பர், எல்லாருமே பர்ஃபார்மன்ஸ் தான், அதுல எந்த குறையும் இல்லை. தண்ணி நடுராத்திரியில தண்ணி வருது. கமருதீன் வந்து தண்ணியை பிடிக்க முடியல, மிஸ் பண்றாரு. எல்லாரும் குடும்ப வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே டார்கெட் பண்ணி திட்டுறாங்க. பிக் பாஸ் சொல்றாரு, இந்த மாதிரி தண்ணி வரப்பயே பிடிக்காம ஒரு பொறுப்பு இல்லாம இருந்துக்கிறீங்க, எல்லாரும் தானே யூஸ் பண்றீங்க அப்படின்னு நடுநிலையா கரெக்டா சொல்றாரு. அப்புறம் எல்லாருக்கும் உணர்ந்து இனிமே வந்து தண்ணி வந்துச்சுன்னா கொஞ்சம் சொல்லிட்டு ஹெல்ப் பண்றலான்ற மாதிரி வந்து போய்கிட்டு இருக்குது. கண்டிப்பா ஒரு ஆளுக்கு 8 லிட்டர் தான், அப்ப தண்ணி வரப்பயே புடிச்சு வச்சுக்கிட்டா தானே நல்லா இருக்கும் அப்படின்றத அவரு பெருந்தன்மையா சொல்றாரு. இப்படி போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஆதிரை வந்து குரல் கொடுக்குது, உங்களுக்கு ஒரு டியூட்டி கொடுத்தா அதுல நீங்க சின்சியரா இருக்கணும், அதை விட்டுட்டு தண்ணி பிடிக்காம இருந்தா அப்புறம் நாங்க மறுநாள் எப்படி யூஸ் பண்றதுன்றாங்க. இந்த கோசாப்பழம், கெட்டு போன கோசாப்பழம் தண்ணி குளத்துல, அதாவது நீச்சல் குளத்துல இருக்கிற தண்ணி எடுத்துட்டு போய் குளிக்குது, ப்ரெஸ் பண்ணுது, அங்கேயே குளிக்குது. ஒரு என்ன சொல்றதுன்னே தெரியல. இந்த பிள்ளைங்கள் வந்து நம்ம கிட்ட இருக்கிற ஒரு நல்ல குணத்தை கத்துக்கணும். ஆனா இப்ப வந்து நெகட்டிவ் தான் எல்லாரும் கத்துக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை அமைச்சு பிக் பாஸ் வந்து போய்கிட்டு இருக்குது. கண்டிப்பா உலகம் உத்தமர்கள் காட்டும் பாதையில் எவ்வளவோ தலைவர்கள் போன இந்த தமிழகத்தில் இந்த தருதலைகளையும் பார்க்க வேண்டிய கொடூரமாக இருக்கிறதுன்னு எனது பார்வையாளர்கள் கூட கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனது பார்வையாளர்களுக்கு சிரமத்திற்கு மன்னிக்கவும். இது நாளடைவில் மாறும். ஏன்னா எப்பொழுதுமே அதர்மம் ஜெயிச்சதா சத்திரமே கிடையாது. இது கூடால வந்து சூப்பர் டீலக்ஸ்ல வந்து வேலை வாங்குறாங்க. உங்க இதுக்கெல்லாம் நான் கட்டுப்பட முடியாது, அம்மா தாயே அக்கா அப்படின்னு அனுசரணையா பேசினாதான் ஓட்டோம்லாம் என்கிட்ட வேலையாகாதுன்னு வந்து சுபிக்ஷா கிட்டையும் வந்து தகராறு பண்ணுது. அது கூப்பிட்டுட்டு போய் தனியா பேசுது, அதையே கார்னர் பண்ணுது பார்வதி. ஒரு மீனவ இனத்துல இருந்து இப்பதான் ஒரு பொண்ணு நம்ம பிக் பாஸ்க்கு வந்திருக்கு. அதோட தலையெழுத்தையும் மாத்துறதுக்கு, மீனவ சமுதாயத்தோட தலையெழுத்தையும் மாத்துறதுக்கு. ஏன்னா இந்த அம்மா வந்து பீச்சில் நின்று 18-20 வயசு பையன்கள்ட்ட டபுள் மீனிங்கா தான் பேசும். நானே எத்தனையோ டைம் பீச்சு போறப்ப இதை நோட் பண்ணியிருக்கேன். ஆனா இந்த அளவுக்கு வந்து இவ்வளோ பீச்சுக்கு போனவங்க எல்லாம் நம்ம மூச்சுக்கு வர முடியும் அப்படின்ற மாதிரி விஜய் டிவிக்கு வந்துட்டு அந்த பொண்ணை வந்து இது டார்கெட் பண்ணுது. ரொம்ப ரொம்ப வன்மையா கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். கடைசியா வந்து நான் நல்லது தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லுது. அதுகிட்ட இருக்கிற நியாயத்தை எடுத்துக்கிற மாதிரியே இல்லை பார்வதி. இப்படியே தகராறுல போய்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நடிப்பு அரக்கனும் வந்து ஜிஞ்சா ஜால்ரா போட்டு அந்த அம்மா கூடயே தான் ஒத்து ஊதிக்கிட்டு அப்படியே அலையிறாரு. எப்பயுமே கெட்ட சக்திகள் ஒதுக்குறப்ப நல்ல சக்திகள் வந்து ஒண்ணுமே தெரியாம தத்தளிக்குமா, அந்த மாதிரிதான் இந்த பிக் பாஸ் இன்னைக்கு ஆகி போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நடிப்பரங்கனுக்கு ஒரு போட்டி வைக்கிறாங்க. அவர் சொல்ற சீனை எல்லாரும் நடிக்கணுமா. ஏன்னா இவர் பாரு செவாலிய சிவாஜி விருது வாங்கினவர் இல்ல, இவர் கண்டென்ட் எடுத்ததே விக்ரம் சாரே அந்த மாதிரி. அப்புறம் நடிப்பு அரக்கன் தானே சொல்லியோம், வேற வழி இல்லைங்களே. அப்புறம் எல்லாருக்கும் ஒரு சீனை கொடுத்தாங்க. வந்து கட்டபொம்மன் டைலாக்கு விக்ரம் பேசி அவருக்கு ஒரு செண்டு பாட்டுல பிரசன்ட் பண்ணி கொடுத்துட்டாரு. ரொம்ப பெருமையா பேசுறாரு அந்த யூடியூபர். எனக்கு இது வரைக்கும் எந்த எதுவுமே கிடைக்கல, இவர் கையில கிடைச்சது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குன்னாரு. அதை கேட்கறப்ப டப்பு டப்பு டப்புன்னு மக்கள் இதயம்லாம் வெடிச்சு போய் எல்லாம் அவங்கவுங்க இப்ப மைக் வச்சு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப நம்மளாவது வந்து பிக் பாஸ் பேசிக்கிட்டு இருக்கோங்க, போன வருஷத்துல இருந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோங்க. சரி பரவாயில்ல பேசிட்டோம், எல்லாருக்குமே பேச்சு சுதந்திரம் தேவை. ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் பேசலாம், எதை வேண்டுமா, ஆனா நல்லதை பேசுங்கன்னா நம்ம சொல்றோம். ஏன்னா உலகம் கண்டிப்பா நம்ம லைஃப் is very short நண்பா அப்படின்னு சொல்ற மாதிரி. அப்புறம் எல்லாரும் நடிச்சு காட்டினாங்க. இந்த பார்வதி அம்மா எட்டி உதச்சிச்சு ஒரு உத, தேங்கப்பா, அதாவது சீனுக்கு உதைக்கிறது எப்படி, சீரியஸா உதைக்கிறது எப்படின்றதெல்லாம் நமக்கும் தெரியும்ல, ஏதோ கொஞ்சம் போல தெரியும்ல. அது ஒரு வைரல் ஆகி இப்ப அது வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. அது ஒரு நடிப்பு நடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து விக்ரம் தான் ஏதோ சொல்லி கொடுத்தா கூட ஒரு அளவுக்கு அவருக்கு தான் வந்து அரக்கர் வந்து பட்டம் சூட்டினாரு, ஒரு சண்டு பாட்டுல கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து ஜீன்ஸ் துவைக்கிற போட்டி வந்தது. தண்ணிக்கு அடிச்சுக்கிட்டாங்க பாரு. என் செல்லா குட்டி உனக்கு சல்யூட்ரா, நீ எப்படிரா டே ஃபுட்பாலுக்கு, நீ ஃபுட்பால் பிளேயர்லாம் கிடையாது கேட்ட, நீ வேற பிளேயரு. ஆமா, தண்ணிய கரெக்டா புடிக்கணும்ட்டு ஜீன்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடியே பார்வதி போய் தண்ணி பிடிக்கிறதுக்கு வச்சிருச்சு. அதை எப்படி நீ பிடிக்கலாம்னு சொல்லிட்டு தண்ணிய புட்டிங்க கட்டி புரண்டு உருண்டு, அதாவது நான் தான் பெரியவன் யாரும் நினைக்க கூடாது, அவனுக்கு அப்பனும் இருப்பான் அப்படின்றதுதான் அந்த கெமி, அந்த ஃபுட்பால் பிளேயரு. சூப்பரா விளையாண்டு தண்ணிய புடிச்சு தள்ளி கீழே ஊத்தி விட்டு மறுபடியும் அது போய் எடுத்துட்டு வந்து கடைசியா ஒன்னும் துவைக்கவும் இல்லை, சும்மா துவைக்கிற மாதிரி வேலை காட்டுவாங்கல்ல. எப்பயுமே நம்ம பிக் பாஸ்ல ஏதாவது ஒரு ஏடா கூட ஒண்ணு வந்துகிட்டே தான் இருக்கும். அந்த ஏடா கூடத்துல இது ஊடா குடம் அப்படின்னு சொல்லிக்கலாம், கூடாங்குளம்னு கூட சொல்லிக்கலாம். சரி ஓகே, கூடாத குளம் அப்படி எல்லாருமே துவைச்சாங்க. அதுல வந்து நம்ம பிரவீன் ராஜ் வந்து சூப்பரா துவைச்சி ஆங்கர்ல எல்லாரும் 5 ஆங்கர்ல மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜட்ஜ்மெண்ட் பிரவீன் நல்லா பண்ணியிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த நாமினேஷன்ல இது பண்றவங்க தலைவர் போட்டிக்கு போட்டிடுறாங்க. இந்த ஜீன்ஸ் அழுக்கு இருக்கிறத துவைக்கிறத இது துவைச்சு முடிச்ச உடனே அதுக்கப்புறம் அண்ணன் வராரு, எங்க அண்ணன் பிரவீன் காந்தி அண்ணன். அவரை வந்து ஆதிரை வந்து அதோட வருத்தத்தையும் அது வந்த நோக்கத்தையும் சொல்லிச்சு. கண்டிப்பா நான் வந்து ஆடிஷன்லாம் அட்டன் பண்ணிட்டு இருக்கப்ப எனக்கு யதார்த்தமா கிடைச்ச படம் பிகிலு, அது என் லைஃபை வந்து இந்த மாத்தி இருக்குது அப்படின்னு அது ஒரு பெருந்தன்மையா அந்த பாப்பா ஆதிரை சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பிரவீன் சார், பிரவீன் காந்தி சார், ஐயோ கடவுளே, உண்மையாலுமே மிகப்பெரிய 3 படங்களை எடுத்தாலும் என்னோட குருநாதர் மனோரஞ்சனோட உயிர் நண்பர், மனோரஞ்சனோட உயிர் நண்பர். ஏன்னா அந்த படத்துல முக்காவாசி என் குருநாதர் வந்து அவருக்கு ஸ்கிரிப்ட் ரைட்டரா இருந்திருக்காரு. சந்திரனை தொட்டது யார், அது சிங்கிளா 2 பேர் தான் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு மூமெண்ட் கூட என் குருநாதர் மனோரஞ்சன் சார் சொல்லி கொடுத்துருக்காரு. இந்த வீடியோ அவர் வந்து பாக்குறப்ப நான் யாருன்னு அவருக்கு தெரிஞ்சுக்குவாரு கண்டிப்பா. ஏன்னா மனோரஞ்சன் சார் வந்து விஜயகாந்த் சாரு, நம்ம கமல் சாரு, அவங்க கூட எல்லாம் வந்து தொழில்நுட்ப ரீதியா வந்து புஷ் கேரக்டருக்குலாம் அவர் தான் writer and director K S Ravikumar sir. ஏன்னா நான் அப்ப அவங்கள்ட்ட அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணியிருக்கேன், அதனால எனக்கு தெரியும். அப்படி அந்த படம்லாம் ஒர்க் பண்ணிட்டு அவர் பேச வராரு. பார்வதி என்ன திமிரு, நான் என்ற மனிதன் வாழ்ந்ததில்லைன்னு எம்ஜிஆர், தான் என்ற மனிதன் எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லைன்னு எம்ஜிஆர் பாடியிருப்பாரு. அந்த அம்மா ஒரு காலை ஆட்டுச்சுப்பாரு. அந்த ஒரு 3 படம் எடுத்து ஒரு பேன் இந்தியா முதல் படம் கொடுத்தவருன்னு ஒரு சின்ன மதிப்பு, அது கூட வேணாம், வயசு அதுவும் வேணாம், சேம் கண்டஸ்டனோட பலி அதை சொல்ல வர்றாரு. அதெல்லாம் நீ தேவையில்லாம பேசாத அப்படின்னு தலை குறுக்கீடு பண்ணி சுப்ரீம் சூப்பர் டிலக்ஸ் வீட்டுக்கு கூட்ட மாட்டேன்ருச்சு. ரெண்டாவது வந்து எல்லாத்தையுமே டாமினேட் பண்ற மாதிரி நல்லவங்களே டாமினேட் பண்ணா எப்படி, இப்ப கலையை டாமினேட் பண்ணு, உங்க பலூனை டார்கெட் பண்ணு, இந்த கோசா பழத்தை டார்கெட் பண்ணு, அது கூட சேர யாரையுமே அது எதுவுமே பண்ண மாட்டேங்குது. இது கட்டி பிடிச்சி உருண்டு ஒட்டான்னோடனே உட்காந்து அழுதுச்சு. பரவாயில்ல உங்க அப்பா, அதாவது நான் தான் பெரியவன் நினைக்கிறதுங்க பத்தி இல்ல, அவனுக்கு அப்பனும் பிறந்திருப்பான்னு ஒரு ஒண்ணு வந்து கட்டி புரண்டி ஜிம்னாஸ்டிக் பண்ணுச்சு பாரு. ஃபுட்பால் பிளேயர் தான் உட்காந்து அப்படியே ஒரு சொட்டு கண்ணீர் விட்டுச்சு பாரு. யாருமே ஃபீல் எல்லாம் பண்ணல, ஓகேவா? ரொம்ப இதெல்லாம் பண்ணிக்க வேணாம். கண்டிப்பா அக்குருமத்தை அதர்மம் தலை தூக்கும் போது தர்மம் தலையா இறங்கி வருமா, அந்த மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த பொண்ணு கரெக்டா அவங்க ரூல்ஸ் சொன்னாங்க, எல்லாருமே அவ ரூல்ஸ் தான் ரூல்ஸ் தான் சொல்லிட்டாங்க. அதுகிட்ட தண்ணியை புடிங்கி கீழே ஊத்தி இந்த 3 பேர் ஸ்டோரி சொன்னாங்க.
துஷார் ஒரு ஸ்டோரி சொன்னாரு. ஓகே, அது ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லை. ஆனா பிரவீன் காந்தி சார் வந்து அவரு எப்படி நான் வீழ்ந்தேன் என்பதை அவர் வந்து அதை ஒத்துக்கிட்டாரு. கண்டிப்பா நம்ம சாக போற தருணத்துல கூட நம்ம சில விஷயத்த உணர்ந்து செத்தோம்னா அங்க வந்து சொர்க்கம் நமக்கு ஈஸியா இடம் கொடுக்குமா. அந்த இதை வந்து ரொம்ப லேட்டா வந்து அண்ணன் புரிஞ்சுக்கிட்டாரு. கண்டிப்பா நீங்கள் துள்ளலோடு வெளியே வரும்போது உங்களுக்கு படம் கிடைக்கலனாலும் கண்டிப்பா மிகப்பெரிய கேரக்டர் எல்லாம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். கௌதம் இப்ப எத்தனை நடிகர்கள் எத்தனை டைரக்டர்கள் வந்து இப்ப நடிக்க வந்துட்டாங்க. அது மாதிரி நம்ம நடிகர்கள் நம்ம டைரக்டர்கள் வந்து உங்களை கைவிட்டுற மாட்டாங்க. நிறைய படங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சமூக சிந்தனையோட நேர்மையோட இருந்தா யாரு வேணாலும் வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லி இந்த 3 பேர் கதையை சொல்லியிருக்காங்க. யார் வெளியே போறதில்ல அதுல ஒரு போட்டி எடுத்து எல்லாரும் வந்து கலையும் இந்த கோசா பழத்தையும் தான் சொல்லி விட்டுருக்காங்க. இனிமே வந்து நம்ம vijay sedhupathi, அதாவது வருவான் சேதுபதி ஏழைக்கு ஒரு நீதிபதி, ஒரு சடங்க வாழ்த்த வேணுங்க பொங்கி வரும் ஜீவநதி. நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு ஊரு சரங்களும் ஜாதி சடங்களும் நாங்கெல்லாம் வந்து காத்துக்கிட்டு கிடக்குறோமுங்கோ. ஆமாங்க, அதாவது ஆண் ஜாதி பெண் ஜாதி அந்த ஜாதி சொல்றேங்க. ஆமா, அவங்க எல்லாம் நாங்கெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கிறோம். கண்டிப்பா வெள்ளிக்கிழமை இன்று பிறந்து விட்டது. நேற்று வரைக்கும் நம்ம சொல்லிட்டோம். இன்னைக்கு நடந்த கூத்த நாளைக்கு ஐயா வருவாரு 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 வரப்போறாரு, வந்து தீர்ப்ப சொல்லுவாரு. கண்டிப்பா இந்த வாரம் கலை வந்து ஏன்னா 13 ஓட்டு வாங்கியிருக்கா பாரு அகோரி. ஏன்னா அகோரி எல்லாம் உள்ளேயே இருக்கக்கூடாது. ஏன்னா சூனியம் வச்சவங்க அந்த இதெல்லாம் பேய் பிசாசெல்லாம் ஓட்டுறதுக்கு கலை வேணும்ல. கலை உள்ள வந்து கலை படைப்பை பார்த்தா அப்ப அந்த கர்மாந்திர படிப்பெல்லாம் யார் பாப்பா அப்படின்றதான் என்னோட நோக்கம். பட் என்னோட பார்வையாளர்கள், என்னோட நேயர்கள், என்னோட வியூவர்ஸும் அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. போன் பண்ணியே சொன்னாங்க, அக்கா கொஞ்சம் விரிவா பேசுக்கா அப்படின்னு. நான் என்னத்தப்பா பேச, எல்லாமே உங்களுக்கு எல்லாமே தெரியும். உங்களுக்கு தெரியாத ஏதாவது பேசுனா பரவாயில்ல, எதுவும் எபிசோட நம்ம நடத்திட்டு போகணுமேன்றதுக்காக நம்ம பேசுறோம். இல்லைன்னா எனக்கு என்ன, எந்த கண்டென்ட்ட பேசினாலும் எனக்கு ஒரு 1000 பேராவது என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, என்னை ஆதரிப்பாங்க. ஏன்னா நமக்கு நெகட்டிவ்லாம் வேண்டாங்க, நம்ம பாசிட்டிவா வாழ்ந்துட்டு போவோம். ஏன்னா நமக்கு பேர் வச்சது எம்ஜிஆர் ஐயா, அவர் பேரை காப்பாத்துறதுக்காகவாது என் பிளட்ல ஓடணும். ஓகேங்களா? அதனால நல்லா இருப்போம், நல்லா இருப்போம். vijay sedhupathi அண்ணா வரணும். கண்ணு ரெண்டு வீச்சருவா, கிட்டத்துல யார் வருவா, கொள்ளை அடிச்சா குற்றம் புரிஞ்சா ஒத்தையில ஓடி வருவான மாதிரி ஒத்தையில ஓடி வந்து ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள ஒரு கசுமாலம் ஒரு கலிஜியா ஏதாவது ஒண்ணு வந்து நெகட்டிவா தூக்கி எரிஞ்சாதான் நம்ம பிக் பாஸ் வந்து பெருமைப்படும். ஏன்னா பிக் பாஸே ஒளியணும்னு சொல்லி நிறைய பேர் மக்கள் பேசுறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. கெட்டவனையும் தெரிஞ்சுக்கணும்ன்றதான் அவங்க ஒரு கண்டென்ட்டா எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ஏன்னா இதை வச்சுதான் விஜய் டிவி வந்து தாப்பணும்னு அவங்களுக்கு அவசியம் இல்லை. எவ்வளவு சோர்ஸ் இருக்குது, ஓகேங்களா? என்ன நடிப்பறக்கனை எல்லாம் சொல்லி அவங்ககிட்ட ஒரு சீனை கேட்டு இந்த பிள்ளைங்க நடிக்கிறப்ப, நம்ம டிவி சீரியல்ல நடிக்கிறப்ப அவங்களுக்குலாம் வந்து முகம் மாறி போனதெல்லாம் பாக்குறப்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. கண்டிப்பா இந்த இதுக்கு ஒரு தீர்வு வரும். ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள நமக்கு நல்ல தீர்ப்பு வரும். நம்ம நேற்று மூணாம் நாள் நடந்த அக்குருமத்தையும் அநியாயத்தையும் போட்டு உடைச்சாச்சு. நன்றி, வணக்கம்.